பொதுவாக ரத்தம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் சில விலங்குகளுக்கு ரத்தம் வேறு நிறங்களில் இருக்கும். அந்த விலங்குகள் என்னென்ன என்பது பற்றி இந்த காணொலியில் நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக ஆக்டோபஸ். இதன் ரத்தம் ஹீமோசயானின் என்ற பொருளால் இதன் ரத்தம் நீல நிறத்தில் இருக்கும். ஹீமோசயானின் ஹீமோகுளோபினை விடவும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இதனுடைய 3 இதயங்கள் நீல நிற ரத்தத்தை உடல் முழுவதும் பரவ செய்கிறது. இதனால் மிக குளிரான சீதோஷ்ண நிலையிலும் ஆக்டோபஸ் இயங்க முடிகிறது. ஹார்ஸ் ஷூ கிராப். இதன் ரத்தத்திலும் ஹீமோசயானின் இருப்பதால் இதன் ரத்தமும் நீல நிறத்தில் காணப்படுகிறது. மேலும் இதன் ரத்தத்தில் LAL என்ற பொருள் பாக்டீரியா எதிர்ப்பாக உள்ளது. LAL என்ற பொருள் பாக்டீரியா எதிர்ப்பாக உள்ளதால் இதன் ரத்தம் மருத்துவ ஆராய்ச்சி மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. 450 மில்லியன் வருடங்களாக இந்த உயிரினம் இருந்து வருகிறது. சீ கக்கும்பர். இந்த உயிரினத்தின் ரத்தத்தில் அதிக அளவு வனேடியம் என்ற பொருள் இருப்பதால் இதன் ரத்தம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இவைகளுக்கு மூளை பகுதி இல்லாவிட்டாலும் கடலுக்குள் வாழும் சக்தி படைத்தது.